ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ இந்த க்ரீன் கலர்லேயும் இந்த வயலட் கலர்லேயும் இப்போ நம்ம ஒரு Amla knot கூட நெல்லிக்காய் முடிச்சு கூட போடலாம். அதுக்கு பாருங்கள், நான் ஒயர் கட் பண்ணி வச்சுட்டேன். இருபது ஒயர் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஏழு அடியில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற ஒயரை வச்சுட்டு நம்ம Normal knot போட்டுக்கணும். கீழே வந்து Normal knot போட்டுட்டு மேலே வந்து Amla knot முடிச்சு போட போகிறோம். இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு முடிச்சு போட்டாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரெண்டு ஒயரு சமமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கணும். இப்போது இந்த க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு நம்ம அப்படியே வந்து லைனாக போட வேண்டியது தான். இப்போ நான் எல்லா ஒயரையும் ஜாயின் பண்ணிட்டேன் பாருங்கள். மொத்தம் வந்து இருபது ஒயரு. அதுக்கு அடுத்தது சைடில் வந்து அதே அளவு விட்டுட்டு ஒயரு விட்டுட்டு க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர்லேயே தான் இப்போ நம்ம அடி போட போகிறோம். இப்போ இந்த லாஸ்ட் வரல நம்ம போட்டுட்டு கட் பண்ணிடணும். இப்போ வந்து நான் ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ ரெண்டு லைன் போட்டாச்சு. இதுதான் வந்து இப்போ இந்த கூடைக்கு வந்து சென்டர் லைனாக நம்ம வச்சுக்கணும். வச்சுட்டு நடுவில் வந்து முடிச்சு போட்டு வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், கீழே வந்து மூணு லைன் போடணும், மேலே வந்து மூணு லைன் போடணும். போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போது அடி போட்டு முடிச்சாச்சு. மொத்தம் வந்து எட்டு லைன் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து வயலட் கலர் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போது சைடில் அதே அளவு ஒயர் விட்டுட்டு நாலு knot போட்டுட்டு கட் பண்ணி விடுவோம் பார்த்திங்களா, அதே மாதிரி நம்ம வந்து இப்போ இதில் போட போகிறோம். இப்போ பாருங்கள், செகண்ட் knot போட்டு முடிச்சாச்சு. இன்னும் ரெண்டு knot போட்டுட்டு சைடில் வந்து இருக்கிற ஒயரினுடைய அளவு அப்படியே அளந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கணும்.
இப்போ பாருங்கள், இந்த ஒயருடைய அளவு வந்து எடுத்தாச்சு. இது போல் வந்து நம்ம கட் பண்ணிடணும். அதுக்கு அடுத்தது அதே அளவு ஒயரை எடுத்துக்கணும். அதே அளவு எடுத்துகிட்டு மறுபடியும் வந்து நாலு நாலு knot நம்ம போட்டுட்டு கட் பண்ணிடணும். இது போல் நாலு knot போட்டு கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், எல்லா சைடும் போட்டாச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து மேலே வந்து நம்ம நெல்லிக்காய் knot போடணும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு அந்த நாலு knot இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாலு நாட்டில் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு முதல்ல ரெண்டு knot மட்டும் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இது போல் ரன்னிங் ஒயர் எடுத்து கொஞ்சம் ஒயர் சொருகிறதுக்கு விட்டுட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு knot எடுத்து சுற்றிக்கணும். அதுக்கடுத்து இன்னொரு knot எடுத்து ரெண்டு ஒயரையும் சேர்த்து சுற்றிட்டு இது போல் ரன்னிங் ஒயர் எடுத்து மேலே வச்சிடணும். வச்சுட்டு ஒன்று எடுத்து ஒரு ஹோல்குள்ளே விடணும், இன்னொரு ஒயர் எடுத்து ரெண்டு ஹோல்குள்ளே விடணும். விட்டுட்டு இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து டைட் பண்ணோம்னா நமக்கு வந்து நெல்லிக்காய் முடிச்சு கிடச்சிரும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு knot போட்டாச்சு. இப்போ இந்த ஒயரை வந்து உள்ளுக்குள்ளே நம்ம சொருகி விட்டுறணும். இப்போ பாருங்கள், அடுத்தது வந்து நம்ம இது போல் ஒரு ஹோல் ஃபார்ம் பண்ணிவிட்டு ஒரு ஒயரை வச்சுட்டு சுற்றணும். அதுக்கடுத்தது இன்னொரு ஒயர் எடுத்து ரெண்டுத்தையும் சேர்த்து இது போல் சுற்றிட்டு நம்ம வந்து நெல்லிக்காய் knot போடணும். இது நெல்லிக்காய் knot போடுறது எப்படின்னு தெரியலன்னா Gomathi wire works சேனலில் பாருங்கள், நான் அதில் போட்டிருக்கிறேன்.
அவ்வளோதான். இதே போல் நம்ம வந்து சுற்றி போட வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம அந்த நாலு நாட்டுக்கு போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது வயலட் கலர் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம இப்போ கட் பண்ணி விட்டுருக்கோம் பாருங்கள். அந்த ரெண்டு ஒயரையும் எடுத்துகிட்டு இப்போ இந்த க்ரீன் கலர் ரன்னிங் ஒயரில் Amla knot போடணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று பண்ணிவிட்டு ஒரு ஒயர் எடுத்து இந்த மாதிரி லூஸாக வச்சுக்கணும். இன்னொரு ஒயர் எடுத்து ரெண்டுத்தையும் சேர்த்து லாக் பண்ணி இது போல் வச்சுட்டு ரன்னிங் ஒயரை மேலே வச்சுட்டு நம்ம அப்படியே போட வேண்டியது தான். அதுக்கடுத்து நமக்கு வந்து நாலு ஒயர் இருக்கும். அந்த நாலு ஒயரில் ரெண்டு ரெண்டு ஒயரில் அப்படியே போட்டுட்டு வர வேண்டியது தான். நான் வந்து உங்களுக்கு சுற்றி போட்டுட்டு காட்டுறேன் பாருங்கள். போட்டு வரணும். இது வந்து ஏணிப்படி முடித்து வச்சு போடணும். இப்போ நான் கொஞ்சம் தூரம் போட்டு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ போட்டு முடிச்சாச்சு. இப்போ ஏணிப்படி முடித்து இதில் எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த மேலே இருக்குது பார்த்திங்களா, அந்த ரெண்டு ஒயரையும் நம்ம வந்து அப்படியே நல்லா லூஸ் பண்ணிவிட்டு மேலே தள்ளிக்கணும். அடுத்து இப்போ இந்த ரன்னிங் ஒயர் இருக்குது பார்த்திங்களா, அந்த ரன்னிங் ஒயரை வந்து இப்படி லெஃப்ட் சைடில் வந்து நம்ம மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஹோல்குள்ளே விடணும். விட்டுட்டு அதை லூஸ் பண்ண பார்த்திங்களா, அந்த ஒயரை வந்து ரன்னிங் ஒயர் ஹோல்குள்ளே விட்டு வெளியில் எடுத்துடணும். அதுக்கடுத்தது ரெண்டாவது லூஸ் பண்ண ஒயர் இருக்குது பாருங்கள், அது உள்ளர வந்து மறுபடியும் ரன்னிங் ஒயரை உள்ளுக்குள்ளே விட்டுட்டு அந்த லூஸ் பண்ண ஒயரை வந்து வெளியில் எடுத்துடணும். இப்போது நம்ம வந்து பொறுமையாக எல்லாத்தையும் நான் இழுக்கணும். அவ்வளோதான், ஏணிப்படி முடித்து போட்டாச்சு. ரன்னிங் ஒயர் வந்து உள்ளுக்குள்ளே போயிடும். அவ்வளோதான், போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து ரன்னிங் ஒயரை வந்து அப்படியே பேக் சைட்லேருந்து கொண்டு வந்துடணும். முன்னாடி கொண்டு வந்துட்டு இப்போ இந்த மாதிரி கிராஸ் ஆகுது பார்த்திங்களா, பக்கத்தில் அந்த ஒயரில் வந்து அப்படியே வந்து நம்ம knot போட்டு வர வேண்டியது தான்.
இப்போது இதே போல் நான் வந்து எல்லா லைனும் நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், போட்டு முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், ஒயர் வந்து சின்னதாக ஆயிடுச்சுன்னா அதோட நம்ம நிறுத்திடணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கிராஸ் ஆகுது பார்த்திங்களா? அதில் எல்லாத்துலேயும் நம்ம வந்து என்ன பண்ணணும், ஒரு நார்மல் knot போட்டு வந்துடணும். இது போல் கிராஸ் ஆகும். அதில் எல்லாத்துலேயும் வந்து நம்ம அப்படியே வந்து நார்மல் knot போட வேண்டியது தான். இப்போ சுற்றி வந்து போட்டு முடிச்சிடணும் அதே போல். அதுக்கு அடுத்தது இப்போ பாருங்கள், உள்ளுக்குள்ளே இப்போ நம்ம வந்து அந்த ஒயருங்களை சொருகி விட்டுறணும். இப்போது மூணாவது நாட்டில் வந்து நம்ம சொருகணும். அதாவது வந்து ரைட் சைட் போகிற ஒயரை வந்து அதே அதே சைட்லேயும், லெஃப்ட் சைட் போகிற ஒயரை அந்த சைட்லேயும் நம்ம வந்து சொருகி விட்டுறணும். இப்போ பாருங்கள், இப்படி சொருகிட்டு இந்த நம்ம நார்மல் knot போட்டோம் பார்த்திங்களா, அது வந்து உள்ளுக்குள்ளே போகிற மாதிரி நல்லா இழுத்து விட்டுறணும். அது மடங்கி உள்ளுக்குள்ளே போயிடணும். ஒரு ஆறு ஏழு நாட்டுக்கு நல்லா சொருகி விட்டுறலாம். இப்போ நான் வந்து எல்லாத்தையும் சொருகி விட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கட் பண்ணியாச்சு எல்லாத்தையும். இது போல் தான் இருக்கும் பாருங்கள். நாலு நாலு நாட்டு நெல்லிக்காய் நாட்டு, நடுவில் வந்து வயலட் கலரில் வர்றது வந்து மிக்ஸ்டு நாட்டாக வரும். இது போல் வந்து நாலு நெல்லிக்காய் நாட்டு வரும். இப்போ கூடையினுடைய அடிபாகம் பாருங்கள். அவ்வளோதான். இந்த மெஷர்மெண்ட்டில் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.